இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டமான் துருக்கியர் காலத்தில் யூதர்கள் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஒரே வரியில் சொல்லப்போனால், ஒட்டமான் துருக்கியர்களுடைய காலத்தில் யூதர்கள் மிக அருமையாக வாழ்ந்து வந்தார்கள். யூதர்களின் பொற்காலம் என்று சொல்லலாம். இந்த ஒட்டமான் துருக்கியர் யார், அவங்க எப்போ தங்களுடைய ஆட்சிகளை ஆரம்பித்தாங்க அப்படின்னு பார்த்தா, கிபி ஆயிரமாவது ஆண்டிலே இந்த துருக்கியர்களுடைய படையெடுப்பு ஆட்சி கொஞ்சம் கொஞ்சம் ஆங்காங்கே ஆரம்பித்திருந்தாலும் கூட கிபி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் தான் இவர்களுடைய ஆட்சி அமைகிறது, ஒட்டமான் துருக்கியருடைய ஆட்சி. அந்த சமயத்தில் பல இடங்களில் தங்களுடைய ஆட்சியை விரிவாக்கம் செய்கிறார்கள். இந்த மேப்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்றாக தெரியும். ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, இன்னும் பல இடங்கள், பாலஸ்தீனம், எருசலேம் எல்லாவற்றையும் சுற்றி இவர்களுடைய ஆட்சி தான் அமைந்து கொண்டிருக்கிறது. அந்த சமயத்தில் ரோம கிழக்கு சாம்ராஜ்யம், அதாவது பைசாந்திய அரசும் சில இடங்களில் இருக்கிறது. முக்கியமாக ஸ்பெயின், ஐரோப்பாவின் சில இடங்களில். அங்கே வந்து அவர்கள் யூதரை கொடுமைப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அங்கே யூதர்கள் துரத்தி அடிக்கப்படுகிறார்கள். அதிகபட்சமாக ஸ்பெயினில் இருந்து மட்டும் ஒரு லட்சம் யூதர்கள் ஒட்டமான் துருக்கியர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்த பாலஸ்தீனம் அல்லது இஸ்ரேல் தேசத்திற்கு வருகிறதை நாம் பார்க்க முடியும். இவர்களை எல்லாம் ஒட்டமான் துருக்கியர் அரவணைத்துக் கொள்ளுகிறார்கள். அங்கு யூதர்கள் வந்து வசிக்க அலோவ் பண்ணுறாங்க. ஒரு தேவாலயம் கூட இவர்கள் அதிகாரத்தின் கீழாக இயங்குகிறது. அது ஒரு வரலாற்றில் முக்கியமான ஒரு இடத்தை பெற்றிருக்கிறது. ட்ரீ ஆஃப் லைஃப் அப்படிங்கிற ஒரு யூத தேவாலயம் ஒட்டமான் துருக்கியர்களுக்கு கீழாக இருக்கிறது. அதிக சலுகைகளையும் இவங்க கொடுத்திருந்தாங்க. ஏற்கனவே ஒட்டமான் துருக்கியர்களுடைய அந்த நிலப்பரப்பில் கிறிஸ்தவர்களும் இருக்கிறாங்க. கிறிஸ்தவர்கள், யூதர்கள் இரண்டாம் தர குடிமக்களை நடத்தப்படுகிறார்கள். எப்படி? இராணுவத்தில் சேர்க்க மாட்டாங்க, பெரிய பெரிய அரசு அதிகாரிகளாக இவர்கள் இருக்க முடியாது. ஆனால் கிபி பதினாறாம் நூற்றாண்டில் இது கொஞ்சம் மாறுகிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா, யூதர்கள் அதிகப்படியான நன்மதிப்பை பெற்றதுனால யூதர்களுக்கு ஆட்சி அதிகாரம், அதாவது என்ன சொல்கிறது, மிலிட்ரியில் இடம் கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜோசப் நசி அப்படிங்கிறவர் கவர்னராகவே மாறுகிறார். ஒற்றர் படையில் அவங்க சேர்க்குறாங்க. ஆக மொத்தத்தில் இஸ்ரவேலர்கள் அல்லது யூதர்கள் அதிகப்படியான நன்மைகளை பெற்றுக்கொண்டிருக்கிறாங்க. இந்த சமயத்தில் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. எப்போ பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னா, பதினேழாம் நூற்றாண்டுக்கு அப்புறம்தான் இந்த ஒட்டமான் துருக்கியர்களுடைய இடத்துல ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குது. என்னன்னா, யூதர்கள் அதிகமாக பொருளாதார ரீதியாக வளர ஆரம்பிக்கிறாங்க. அப்போ யூதர்களுக்கும் அன்று அன்றைக்கு இருந்த அரேபியர்கள் அல்லது இஸ்லாமியர்களுக்கும் ஆங்காங்கு முட்டிக்கொள்ளுகிறது. இவங்க எல்லா விதத்திலையும் வளர்ந்து போகிறாங்க. அது மாத்திரமல்ல, கிறிஸ்தவர்களும் அங்கே இருக்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் படிப்பு ரீதியாக எல்லா இடத்திலும் அவர்கள் பெருகி இருக்கிறாங்க. தாகிர் கம்ரான், அவர் ஒரு பாகிஸ்தான் வரலாற்று ஆசிரியர். அவர் என்ன எழுதுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்தவர்கள் முதல் தரமாக கிட்டத்தட்ட ஐநூற்று எண்பத்தோரு பள்ளிக்கூடங்கள், இரண்டாம் தரமாக தொண்ணூற்றி நான்கு பள்ளிக்கூடங்களை வைத்திருந்தாங்க. அதில் யூதர்கள் கிறிஸ்தவர்கள் அதிகமாக கல்வி அறிவை பெற்றுக்கொண்டவங்களாக இருந்தாங்க. அவங்க வந்து மருத்துவத்திலையும் சரி, விவசாயத்திலும் சரி, அறிவியல் ஆராய்ச்சி, தொழில் எல்லாவற்றிலும் நம்பர் ஒன்னாக இருந்தாங்க. ஆனால் ஒட்டமான் துருக்கியர்கள் இருக்கக்கூடியவங்க அந்த அளவுக்கு படிப்பறிவை குறித்து அவர்களுக்கு அதிகமான விழிப்புணர்வு இல்லை. இந்த சமயத்தில் தான் இவங்க அதிகமாக பணம் சம்பாதிக்கிறாங்க, நிறைய நிறைய நிலங்களை வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு அதிகமான கோபம் இருந்திருக்கிறது. அந்த சமயத்தில் சியோனிஸ்டுகள் என்று சொல்லக்கூடிய ஒரு குரூப் எழும்புகிறார்கள். இவங்களை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ வெளியிட இருக்கிறேன், சரிங்களா? இதெல்லாம் இஸ்ரவேலில் நடக்குது. இந்த சியோனிஸ்ட் எழும்பி என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ நாம் வளர்கிறதை பார்த்து இவங்களால பொறுக்க முடியல, அவங்க ஆப்போசிட்டாக போகிறாங்க, நம்ம நல்லா இருந்தோம், இப்போ பிரச்சனை ஆயிருச்சு, நமக்கு ஒரு தனி நாடு தேவை அப்படிங்கிற கோரிக்கை அவங்க தான் இஸ்ரவேலர்கள் யூதர்களுக்குள்ளாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை விதைக்கிறாங்க. இந்த சியோனிஸ்ட் யாருன்னு கேட்டால் கிட்டத்தட்ட தீவிரமான ஒரு, எப்படி நம்ம இந்துத்துவா கொள்கையினர்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி யூதத்துவா கொள்கையினர், தீவிரமானவர்கள். அவங்க அந்த இதை மனசுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக விதைக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்திலிருந்து யூதர்கள் கிடைக்கிற நிலத்தை எல்லாம் வாங்கி போடுகிறார்கள். அன்றைக்கு இருந்த அரேபியர்களிடத்தில் இருக்கிற எல்லா நிலத்தையும் வாங்கி போடுறாங்க. இங்கே தான் ஒரு விஷயத்தை நம்ம நன்றாக நோட் பண்ணணும். எப்படி இஸ்ரவேல் தேசத்தில் திடீர்னு யூதர்கள் வந்தாங்க? இந்த நிலத்தை வாங்கக்கூடிய ஒரு முக்கியமான காரணம் இருந்தது. அன்னைக்கு அரேபியர்கள் யா எங்கே வேணாலும் நிலம் வாங்கலாம்னு சொல்லி யூதர்களுக்கு ஒரு முழு சுதந்திரத்தை கொடுத்திருந்தாங்க. அதாவது ஜெர்மானிய எழுத்தாளர் மார்த்தா அப்படிங்கிறவர் தன்னுடைய புத்தகத்தில், அதாவது எருசலேம் தீர்க்க தரிசனம் எப்படி நிறைவேறுகிறது அப்படிங்கிற புத்தகத்தை எழுதுகிறார். அந்த புத்தகத்தை எழுதும் பொழுது பாலஸ்தீனத்தில் வாழ்ந்த ஒரு நிலச்சுவான்தார், அதாவது ஒரு நிலத்தை விற்கிறதுக்கும் வாங்குறதுக்கும் உள்ள ஒரு அதிகாரி, அவருடைய பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா அல்டர்ஸ்டின். அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் தன்னுடைய உரையில் எப்படியா எழுதுகிறார், அதாவது அரேபியர்கள் என்கிட்ட வந்து கமிஷனை கொடுத்து எப்படியாவது இந்த தரிசு நிலங்களை எல்லாம் இஸ்ரவேல யூதர்களுக்கு விற்று கொடுங்க, நான் அதிகமாக கமிஷன் தர்றேன் அப்படின்னு இவரை வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. அவர் அதை எழுதுகிறார். ஆக முதல்ல என்ன நடந்திருக்கு, அன்றைக்கு இஸ்ரவேலர்கள் கொஞ்சம் தந்திரமாக செயல்பட்டு எல்லா நிலத்தையும் விலைக்கு அதிகமாக எந்த விலை கிடைக்குதோ எல்லா நிலத்தையும் வாங்கி வாங்கி குமிச்சிருக்கிறாங்க. ஒரு அறிக்கை இப்படியாக சொல்லுகிறது, இஸ்ரவேலர்கள் அல்லது யூதர்கள் அன்றைக்கு எழுநூற்று இருபத்தி ரெண்டு சதுர மைல் அளவுக்கு நிலத்தை வாங்கி குமிச்சு வச்சிருக்கிறாங்க உள்ள. ஆதாரம் பார்த்தீங்கன்னா the land system in Palestine by Abraham Granot அப்படிங்கிற அந்த அறிக்கையின் வாயிலாக இதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இது இன்னும் அதிகமாக அவர்களுக்குள்ளாக பிரிவினைகளை அதிகமாக ஏற்படுத்திருச்சு. சரி, நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒட்டமான் துருக்கியர்களுடைய காலத்தில் ஏற்கனவே யூதர்கள் அவங்க அடைக்கலம் கொடுத்து அரவணைத்து தான் வச்சிருந்தாங்க. ஆனால் இவங்க வளர்வதை பார்க்கும் பொழுது அங்கே எப்பயுமே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும் பார்த்தீங்களா. இது யார் சரி தவறுன்னு பேசுறது இல்லை, என்ன வரலாறோ அதை நம்ம பேசுகிறோம். இவங்க வளர்றதை பார்த்தவொடனே பிரச்சனை அதிகமாயிருச்சு.
அப்போ இவங்க உள்ள சியோனிஸ்ட் அப்படிங்கிற குரூப் வேற எழும்பி எங்களுக்கு தனிநாடு கோரிக்கை அப்படின்னு சொன்ன உடனே இவங்க கொஞ்சம் தந்திரமாக எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. நிலத்தை எல்லாம் வாங்குகிறார்கள். அல்ல அவங்க தந்திரமாக செய்யலை அப்படி இப்படின்னு நம்ம என்னதான் சப்பை கட்டு கட்டினாலும் கொஞ்சம் ஒரு ஒரு யதார்த்தமாக நம்ம யோசித்து பார்ப்போமே, அதுதானே உண்மை. ம் எப்படியாவது நமக்குன்னு ஒரு நாடு வேண்டும் என்று எல்லாரும் நினைப்பது தானே. அவங்க என்ன சொல்லி சியோனிஸ்ட் என்ன சொல்கிறாங்க, இவங்க என்ன நமக்கு அடைக்கலம் தருவது, இது எருசலேம் நம்ம நாடு, நாம் இருந்தோம், அவங்க வந்து நம்மளை துரத்தி விட்டுட்டாங்க, இப்போ நாம் இங்கே இருக்க போகிறோம், நாம் என்ன செய்ய போகிறோம், நம்ம அவங்களுக்கு நம்ம நிலத்தில் நம்ம குடியிருப்போம். ஸோ இவங்க அதிகமான நிலத்தை வாங்கி அங்கே குடியிருக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் முதலாம் உலகப் போர் வருகிறது. இங்கே தான் நம்ம ஒரு விஷயத்தை நோட் பண்ணணும். இந்த முதலாம் உலகப் போர் யூதர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமாய் அமைந்து விட்டது. எப்படி சொல்லுகிறேன், ஒட்டமான் துருக்கியினர் யூதர்கள் மேலே கோவப்பட்டு ஜெர்மானியத்தில் ஹிட்லரை ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஹிட்லருக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்ன உடனே தான் பிரிட்டிஷ் படையானது என்ன பண்ணுறது என்ன பண்ணுது ஒட்டமான் துருக்கியரோட சண்டை போடுது. சண்டை போட்டு எல்லாவற்றையும் பிடித்து ஆட்சியை கைப்பற்றுகிறது. இப்போ அரேபியர்கள், பாலஸ்தீனியர்களும் சரி யூதர்களும் சரி பிரிட்டிஷுக்கு கீழே வந்துடுறாங்க. இப்போ பிரிட்டிஷ் முதலாம் உலகப் போரில் சண்டை போட போகும் பொழுது இந்த பிரிட்டிஷ் என்ன நினைக்குதுன்னா, இந்த ஒட்டமான் துருக்கியரையும் யூதர்களையுமே நாம் போரில் பயன்படுத்துவோம். எப்படி இந்தியாவை பிரிட்டிஷ் ஆட்சி செய்த பொழுது இந்தியாவிலிருந்து சில பேரை போரில் கூட பயன்படுத்தி இருக்கிறாங்க, வரலாற்று தெரிஞ்சவங்களுக்கு அது தெரியும். அந்த மாதிரி பயன்படுத்தலாம்னு சொல்லும் பொழுது பாலஸ்தீனியர்கள் அரேபியர்கள் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. யூதர்கள் ஒப்புக்கொண்டுட்டாங்க. யூதர்கள் சண்டைக்கு போகிறாங்க, அவங்களுடைய கண்டுபிடிப்புகளை கொடுக்குறாங்க. அப்போ பிரிட்டிஷோட ரொம்ப நெருக்கமாய் மாறி விடுகிறார்கள். அந்த சமயத்தில் ஜெர்மானியில் ஹிட்லர் அதிகப்படியான யூதர்களை என்ன செய்கிறார், கொன்று குவிக்க ஆரம்பிக்கிறார். ஹிட்லரால் கொடுமைப்படுத்தப்பட்ட யூதர்கள் எல்லாம் துரத்தி அடிக்கப்படுறாங்க. அப்படி துரத்தி அடிக்கப்பட்டவங்க எங்கே போறதுன்னு தெரியாமல் இருக்கும் பொழுதுதான் இந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன செய்கிறது, அவர்களை இந்த பாலஸ்தீன அல்லது அந்த ஏற்கனவே யூதர்கள் அங்கே அரேபியர்கள்லாம் குடியிருக்கிறாங்க பார்த்தீங்களா, அங்கே கொண்டு வந்து அவர்களை அமர்த்துகிறார்கள். ஏற்கனவே இவங்க அதுக்காக நிலத்தை வேற வாங்கி வச்சிருக்கிறாங்க பார்த்தீங்களா. ஆ ஒன்றுமே செய்ய முடியல. இது எங்கள் நிலம், எங்கள் வீடு, நாங்கள் அவங்கள உள்ளே விடுவோம், இதுதான் நடந்தது. அப்போ யாராலையும் எதுவுமே பேச முடியல. இப்போ அதிகப்படியான யூதர்கள் வர ஆரம்பித்த உடனே இங்கே அதிகமான பிரச்சனையும் எழும்ப ஆரம்பித்தது. நல்ல ஒரு விஷயத்தை யோசிக்கணும். இது சரியா இது தவறா என்பதை விட தந்திரமாக இவங்க காரியங்களை செயல்முறைப்படுத்தி விட்டார்கள். பிரிட்டிஷ் இவர்களை ஆளுகை செய்து அரேபியர்களாலையும் சரி பாலஸ்தீனியர்லேருந்து அவங்க ஒன்றுமே செய்ய முடியல, இவங்க எதிர்த்து பேச முடியல. ஏன்னா இவங்க கீழே இருக்கிறாங்க. அவங்க சாதகமாய் செயல்பட்டதுனால அவங்க உள்ளே வருவதற்கு எல்லாமே ஒரு ஒரு சூழல் அமைந்து விட்டது. சரிங்களா? ஸோ பிரச்சனை அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. பிரிட்டிஷுக்கு ஒரு விஷயம் தெரியும், இவங்களை இப்படியே ஆட்சி செய்து கொண்டிருப்போம், நாம் முடிஞ்ச அளவு அப்படியே அமைதியாக வச்சுக்குவோம். ஆனால் உள்ள சண்டை பெருகி கொண்டே இருக்கிறது, பெருகி கொண்டே இருக்குது.
அநேக யூதர்கள் பிரிட்டிஷையே எதிர்த்து கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. கடைசியில் இது ஐநாவுக்கு கொண்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய குழுக்கள் அமைக்கிறாங்க. இவங்க பிரச்சனையை தீர்க்கவே முடியல. கடைசி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. சரி, நாட்டை ரெண்டாக பிரிச்சிடலாம், உன் நல்லா நீ எதெல்லாம் வச்சிருக்கியோ அதை நீ வந்து இஸ்ரேல் நீ வச்சுக்கப்பா, நீ எங்கெல்லாம் இருக்கிறீங்களோ அதை பாலஸ்தீனான்னு நீங்கள் வச்சுக்கோங்க. ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க ஒரே இடத்துக்கு, எருசலேம் அந்த பெத்லகேமுக்கெல்லாம் சண்டை போடுறீங்க பார்த்தீங்களா, அதை பொதுவாக வச்சு அதை வெளியில் இருக்கக்கூடிய ஒரு நாடும் அதை கண்காணிக்கட்டும், நீங்கள் எல்லாரும் அதை பொதுவாக வச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி பேசும்பொழுது வேண்டா வெறுப்பா இதையெல்லாம் ஓகே சொல்கிறாங்க. ஏன் வேண்டா வெறுப்பா ஓகே சொன்னாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த பாலஸ்தீனியர்கள் அவங்களை சுற்றி இருக்கக்கூடிய எகிப்து, ஜோர்டான், லெபனான் இந்த நாடுகள் எல்லாம் இவங்களை என்ன சொல்லுது, பாலஸ்தீனியர் இப்போதைக்கு ஓகே சொல்லுங்க, நாம் என்ன பண்ணலாம், போர் செய்து இஸ்ரவேலர்களை அழித்து விடலாம், அப்போ இப்போதைக்கு ஓகே சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே இந்த பாலஸ்தீனியர்கள்லாம் ஓகே சொல்றாங்க. இஸ்ரேலும் சொல்லுது வேண்டா வெறுப்பா ஓகே சொல்லுது. ஏன்னா இவங்க கண்ணெல்லாம் எப்படி இருக்கு, எங்களுக்கு எருசலேம் வேணும், எங்களுக்கு அந்த நாடு முழுவதும் வேணும் என்பதுதான் சியோனிஸ்ட் அல்லது இஸ்ரவேலர்களுடைய கோரிக்கை. அதே மாதிரி தான் பாலஸ்தீனியர் எங்களுக்கு முழுசும் வேணுங்கிறது தான் அவர்களுடைய கோரிக்கை. ஆனால் எப்படியாவது இவர்களை நாம் என்ன சொல்றது அடக்கி பிடித்து விடலாம் சொல்லி பாலஸ்தீனியர்களும் சரி இஸ்ரேலர்களும் சரி இதே நோக்கத்தோடு ஓகே சொல்றாங்க. இந்த ஒப்பந்தத்தோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்த ஒப்பந்தத்தை போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல பிரிட்டிஷ் அந்த இடத்தை விட்டு வெளியேறும்போது சுற்றிலும் இருக்கிற நாடுகள் போர் பிரகடனத்தை அறிவிக்கிறாங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. எப்படி இந்த போரை இஸ்ரவேலர்கள் எதிர்கொண்டாங்க, இஸ்ரேலர்கள் அன்றைக்கு இருந்த அரேபியர்களை என்ன பண்ணாங்க, எருசலேம் என்ன ஆச்சு, இதை நம்மளுடைய அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். Thank you. God bless.